வானத்தில் சிறகடித்து பறக்கின்ற பறவைகள் அனைத்துமே சுதந்திரத்தன்மைக்கு ஒரு அடையாளமாகவே விளங்குகிறது. அந்த பறவைக்கு தினமுமே உணவு அளிப்பதன் மூலம், அதுவும் இந்த ஒரு பொருளை அளிப்பதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் கடனெல்லாம் தீர்ந்து வளமான வாழ்வு வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு. காலையில் எழுந்தோனையுமே இந்த ஒரு உணவை பறவைகளுக்கு தினம் தினம் உணவாக வைத்தோனா நம் வாழ்வில் இருக்கும் கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளவங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பறவைகளின் பசியை போக்குவது அப்படிங்கிறது நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு ஆதாரமாகவே அமையும் அப்படிங்கிறது ஐதீகம். உணவு அளிப்பது அப்படிங்கிறது சுயநலத்திற்காக இல்லாமல், பறவைகளுக்கு உணவு வைத்தோன்னா நமக்கு இது நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இல்லாமல், பறவைகளை நேசித்து அந்த பறவைகளுக்கு உணவளிக்கும் ஆர்வத்துடனும் ஆசையுடனும் செய்து வர மிக மிக சிறப்பான பலனை நமக்கு நூறு சதவீதம் பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. நம்ம வாழ்வில் ஒவ்வொரு நாளுமே நம்ம காலையில் எழுந்தது முதல் நைட்டு தூங்க போகும் வரைக்கும் பலவிதமான பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் அப்படின்னு பலவிதமாக ஒவ்வொருவரும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதிலும் குறிப்பாக இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கடன் பட்டவங்களுக்குத்தான் தெரியும். அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியில் வருவது அப்படின்னு தெரியாமல் குழம்பி போய் தத்தளித்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த கடனை எப்படிரா அடைச்சிக்கிட்டு வெளியில் வர்றது அப்படின்னு தெரியாமல் குழம்பிய மனத்தோடு வாழவே விருப்பம் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி எவ்வளவு விதமான பிரச்சனைகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைன்னு இருக்குது. அதிலும் இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது மிக சீக்கிரமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்ளலாம். இந்த ஒரு உணவை தினமுமே காலையில் எழுந்தவுடன் குளிக்க கூட வேண்டாம், பூஜை செய்யணும், குளிச்சிருக்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு விதிமுறையுமே கிடையாது. இந்த ஒரு பொருளை பறவைகளுக்கு வைப்பதன் மூலமே நம் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை கண்கூடாகவே பார்க்கலாம். அப்படி எந்த பொருள் தான் பறவைக்கு வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பறவைக்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது ஒரு உன்னதமான விஷயமா பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக இப்பெல்லாம் நிறைய பேர் நைட்டு மீந்து போன உணவுகளையோ அல்லது எச்சில் பட்ட உணவுகளையோ மீதமான உணவுகளை வைப்பது அப்படிங்கிறது நிறைய பேர் பழக்கத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மிக மிகவும் ஒரு தவறான விஷயம்.
நம்ம சாப்பிட்டு மீதம் இருக்கும் பொருட்களை வேண்டாம் அப்படின்னு நம்ம ஒதுக்கின ஒரு பொருளை அந்த பறவைக்கு வைப்பது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம். இந்த விஷயத்தை தவிர்த்து விட்டு இரவே அந்த பறவையை நினைத்து ஒரு கைப்பிடி பச்சை பயிரை எடுத்து இரவே ஊற வைத்து அந்த ஊறின பச்சை பயிரை எடுத்துட்டு போய் காலையில் ஒரு கைப்பிடி அளவு பறவைகளுக்கு தினமுமே வைத்துக்கிட்டு வர வர நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறதுக்கு, இந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு குளிக்கணும், பூஜை செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமே கிடையாது. காலையில் கண் விழித்ததும் நம்ம இரவே ஊற வைத்திருக்கும் அந்த பச்சை பயிரை எடுத்துட்டு போய் பறவைகளுக்கு வைத்து விட்டு வந்து விடலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய அன்றாட வேலைகளை நம்ம செய்துக்கிட்டே வரலாம். இப்படி நம்ம செய்துக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பலவித மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாகவே உணரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.